Hello guys, good morning. Again நான் தான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. So 13th August today Wednesday. So நாளைக்கு தேர்ஸ்டே நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ நேற்று சென்செக்ஸோட எக்ஸ்பைரியில் சொல்லியிருந்தோம் 81,000 புட்டையும் 80,800 புட்டையும் வாட்ச் பண்ணுங்க அப்படிங்கிறதையும், அதே மாதிரி 80,200 கால், 80,000 கால், இது ரெண்டையுமே நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம இதுலேயே இப்போ என்ன வீடியோவில் சொல்லியிருந்தோம். டவுட் இருக்கவங்க போய் பார்த்துட்டு வாங்க. நேற்று நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ நேற்று நம்ம சொன்ன மாதிரி தான் செல் ஆன் ரைஸ் தான் வந்துச்சு. கரெக்டாக 800 கிட்ட போனால் அடிச்சு விட்டு திருப்பி இறக்கி விட்டாங்க. 80,200 வரைக்கும் வந்துருச்சு. மறுபடியும் 200லேருந்து கொஞ்சம் பூஸ்ட் எடுத்து 250லேயும் வண்டி நிப்பாட்டாங்க. ஸோ இது நேற்று நடந்த எக்ஸ்பைரியோட குத்து. ஸோ இன்றைக்கி என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கலாம், ஐ மீன் நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி இல்லையா, ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரியாரிட்டி இன்றைக்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் நம்மளோட குளோபல் மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வந்துடலாம். So first of all Nasdaq. Wow, Nasdaq நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். அந்த ஆல் டைம் ஹையை உடச்சி போயிட்டு தான் இருக்காங்க. அந்த 750க்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து ஃபர்தர் வந்து 24,530, அடுத்து 25,320 இது நோக்கி தான் வண்டி ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ பக்காவாக போயிட்டுருக்கு. ஸோ 24,000 தான் அடுத்து சின்ன ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். அதை ப்ரீச் பண்ணாத வரைக்கும் மேல் நோக்கி போக மாட்டாங்க. ரவுண்ட் ஃபிகரு அதை ப்ரீச் பண்ணட்டும், ப்ரீச் பண்ணிடுவாங்க மேக்ஸிமம். அடுத்து இவனோட ஸ்ட்ராட்டஜி எங்கே இருக்கும் அப்படின்னா 23,750 to 23,950 இந்த 200 பாயிண்ட்டுக்குள்ளே தான் வந்து ட்ராவல் பண்ண போகுது. ஸோ நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம் இன்றைக்கும். ஸோ ஃபர்தர் அடித்து மேலே போகட்டும், கண்டிப்பாக போகட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவன் போனால் என்ன போகாட்டி என்ன, அந்த மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு மார்க்கெட்டு. ஸோ நல்ல மூமெண்ட்டு. ஸோ இது வந்து இன்றைக்கி இம்ப்ளிமெண்ட் ஆகும் நம்ம மார்க்கெட்டில். அது நம்ம மார்க்கெட்டை கிட்ட போகும்போது நம்ம சொல்கிறோம் என்ன நடக்கும்னு. ஸோ டவ் ஜோன்ஸ் பொறுத்தளவுக்கு அந்த 625 பக்கத்துலேயே வர முடியல. 44,625 அது கிட்டக்கே வர முடியல. அது கிட்டக்க வரும்போதெல்லாம் அடிச்சு அடிச்சு ஏற்றுறாங்க. இவனும் கஷ்டப்பட்டு ஏற்றிட்டு வரேன் கீழேருந்து. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் பேங்கிங் கொஞ்சம் பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆக பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ டவ் ஜோன்ஸை பொறுத்தளவுக்கு இப்போது 44,160 same same puppy same அப்படிமா இல்லை, அதே தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. 44,160லேருந்து 44,650 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஓடுது. இந்த 650 உடச்சிச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக வந்து 950, 44,950 இந்த ரேஞ்சை உடைக்கணும். இந்த ரேஞ்சை உடச்சிட்டேன் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு சின்ன விக்குக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். அந்த 45,091ங்கிற ஆல் டைம் ஹையை உடச்சி மேல் நோக்கி போகும். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு டவ் ஜோன்ஸை பொறுத்தளவுக்கு.
நாஸ்டாக் ஒரு வழியாக மேலே ஏறி தான் இருக்குது. டவ் ஜோன்ஸும் நேற்று நல்ல ஒரு ஏற்றம் இல்லையா? ஸோ அது ரெண்டுமே வந்து இன்றைக்கி இம்ப்ளிமெண்ட் ஆகும் நம்ம மார்க்கெட்டில். பட் அதை கன்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத நம்ம மார்க்கெட்டை பார்க்கும்போது பார்க்கலாம். கிஃப்ட் நிஃப்டி நேற்று ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட்டு. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் 24,000 இல்லையே, நேற்று சாரி சென்செக்ஸ் சொல்லும் போது சொல்லியிருந்தோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம இது கொடுக்கல, பட் ஓரலாக பேசியிருக்கும் போது சொல்லியிருந்தோம் வீடியோவில் 24,300-உம் கீழே வந்து 24,800 மேலே கீழே வந்து 300 அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். காலையும் புட்டையும் வாட்ச் பண்ண சொல்லி. பட் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கல, டைட்டிலில் கொடுக்கல. டைட்டிலில் சென்செக்ஸோட டிஸ்கிரிப்ஷனால சென்செக்ஸ் மட்டும் தான் கொடுத்துருந்தோம். எனியோ ஸோ கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு சின்ன ஏற்றத்தெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு இண்டிவிஜுவல் கேண்டில், ஒரு டோஜி கேண்டிலோட பாடிக்கு மேலே ஓப்பன் கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம லெவலான 24,600 பழைய லெவலுக்கு வந்து மேலே க்ளோஸ் கொடுத்துட்டு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து வரவேற்கத்தக்க ஒன்று. ஸோ இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, உடனே வந்து டப்புக்குன்னு மேலே போயிடுமா அப்படின்னா கண்டிப்பாக போகும். பட் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ட்ரெண்டு திரும்பிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக திரும்பலை. ஏன் அப்படின்னா இந்த சேனல்லாம் உடச்சு தெளித்து போனால் மட்டும்தான் ட்ரெண்டு திரும்பிச்சுன்னு அர்த்தம். 25,200க்கு மேலே போகாத வரைக்கும் அதனால் எந்த ஒரு மாற்றமும் நடக்காது. அதுக்கப்புறம் வர எல்லா ஏற்றமும் செல்லாங்கேசில் தான் இருக்கும். எப்போல்லாம் ஏறுதோ அப்போல்லாம் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. பார்க்கலாம் அது எப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கும் லெவலில் எந்த மாற்றமும் இல்லை. 24,750 மேலே கீழே வந்துச்சு அப்படின்னா 24,400 இந்த 350 பாயிண்ட்டுக்குள்ளே தான் வந்து ஆட போகுது Sensex, I mean Gift Nifty. So Sensex நம்ம சொன்ன மாதிரி தான் பூஸ்ட்டு கரெக்டாக எடுத்தாங்க முந்தா நேற்று. அதே மாதிரி 81,000 புட்டையும் 80,000 புட்டையும் 80,800 புட்டையும் வாட்ச் பண்ண சொல்லியிருந்தோம். பக்காவாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ இன்றைக்கி என்ன நடக்கும்? இன்றைக்கி கேப் அப் ஒன்று கிடைக்கும். ஒரு 50 to 100 point கிட்ட ஒரு கேப் அப் கிடைக்கும். சென்செக்ஸில் எவ்வளோ கிடைக்கும் தெரியல, பட் நிஃப்டியில் அந்த ரேஞ்சு கிடைக்கும். சென்செக்ஸில் நேற்று அந்த ஐடியும் டவ் ஜோன்ஸும் நாஸ்டாக்கும் ஒரு நல்ல ஒரு ஏற்ற ஏறி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதோட விளைவு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் HDFC பேங்கையும் ரிலையன்ஸு, இன்ஃபோசிஸு, TCS இவங்க ஃபுல்லாக அந்த ப்ரீ மார்க்கெட்லேயே வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றி வச்சுருந்தாங்க அப்படின்னா ஒரு 200 பாயிண்ட் 300 பாயிண்ட் கூட கேப் அப் கிடைக்கும் சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு. அப்படி கிடச்சிச்சு அப்படின்னா 80,500 பாச்சுங்க, வாட்ச் பண்ணிக்கங்க 550. ஸோ 80,550 முன்னாடி வந்து என்ன சொல்லியிருந்தோம், 81,000 80,800 சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து 80,800 to 80,550, 600 ரவுண்டாக வச்சுக்கோங்க. இந்த 250 பாயிண்ட்டுக்கு கிட்டக்க வரும்போது புட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி இதை உடைக்காத வரைக்கும் லாங் போயிடாதீங்க. 79,770 இருக்குல்ல, 770, இந்த ட்ரெண்ட் லைனும் இந்த சப்போர்ட்டு இந்த ஃபிபோனாச்சி லெவல் இதை மூணையும் இது கன்ஃபர்மேஷன் 3 கன்ஃபர்மேஷன் நினைக்கிது. ஸோ அதனால் 79,700 வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அதை உடச்சிருச்சு அப்படின்னா பெரிய ஃபால் இருக்கும். ஸோ அதை உடைக்க விட மாட்டாங்க. அதனால தான் வந்து அங்கேயும் கூட ஆடிட்டே இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பீரியனால இன்றைக்கி கொஞ்சம் சென்செக்ஸை வந்து அங்கேயே நிப்பாட்டி வைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நிஃப்டியை பார்க்கும்போது பார்க்கலாம். நிஃப்டி அதே தான் கைஸ், 24,700 to 750 800 அந்த மேலே இருக்கு இல்லையா, ப்ளூ லைனும் ஒரு ஆரஞ்சு கலர் க்ரீன் லைனும் ஆரஞ்சு லைனும் 2480 24,800, அப்புறம் கீழே 24,680னா ஆல்மோஸ்ட் 700 வச்சுக்கோங்களேன். ஸோ அதை ரெண்டையும் வாட்ச் பண்ணிக்கிங்க. அதை உடைக்காத வரைக்கும் மேல் நோக்கி போகாது. அதே மாதிரி 24,350க்கு கீழே வரைக்கும் கீழே போகாது. இந்த 350 ஸ்ட்ராங்கு. ஒன்ஸ் இந்த 350 ப்ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து ஃபர்தராக வந்து 24,000க்கு ரீச் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இன்றைக்கி ஒரு கேப் அப் கிடைக்கும். மினிமம் ஒரு 50 to 80 points எதிர்பார்க்குறேன், எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அந்த ஒரு கேப் அப் கிடைக்கும், அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அந்த கேப்பை வச்சாலும் நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு என்ன சொல்கிறது ப்ரிடிக்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ 24,480 இருக்குது இல்லையா, ஒரு 50 57 58 63 பாயிண்ட் வச்சுக்கோங்களேன். 63 பாயிண்ட் வச்சோம் அப்படின்னா 87 90 அங்கிட்டு ஒரு 6 50, மொத்தம் 550. அப்போ கூட இந்த 560க்கு மேலே ஓப்பன் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதுக்கு இடையில கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, ஓப்பன் 560க்கு மேலே கொடுக்க மாட்டாங்க மேக்ஸிமம். அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா 700 தான் அடுத்த ஸ்டாப்பு, மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? 680 அந்த ஸ்டாப்பு 700 புட்டாசனுக்கு வந்து பீரியட் கொடுத்துருங்க. இல்லை ஒரு பெரிய கேப்பை கொடுத்து எல்லாத்தையும் சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு 700க்கு மேலே ஓப்பன் பண்ண கண்டிப்பாக கிடைக்காத வாய்ப்பு கிடைக்காது. 90% பாசிபிலிட்டி கிடையாது. சப்போஸ் 24,700க்கு மேலே ஓப்பன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்து புட்டுக்கு ட்ரை பண்ணிடுங்க 800ல். சரியா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு மேலே போனாலும் மறுபடியும் புட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒன்ஸ் இந்த 24,000 25,000க்கு மேலே போயிருச்சு அப்படின்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் கால் ட்ரை பண்ணணும். இதுதான் ரியாலிட்டி. ஏன் அப்படின்னா அது வரைக்கும் ஏறுற எல்லாமே வந்து செல் ஆன் ரைஸ் தாங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம் ரொம்ப நாளாகவே. அது குறிப்பிட்ட லெவல் இருக்குது, அந்த லெவலை உடச்சா மட்டும்தான் பை அண்ட் டிப்ஸ் வரும். ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி க்ரூசியில் வந்து 24,350. ஒன்ஸ் இந்த 350-யை வந்து 30 மினிட்ஸ் இல்லை 1 ஹவர் கேண்டில் வந்து ப்ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா கண்ணை மூடிட்டு பை எடுங்க. I mean sell side buy எடுங்க. புட்டை புட்டை பை பண்ணிடுங்க. பட்டையை கிளப்பி 24,000 வரைக்கும் கண்டிப்பாக ரீச் பண்ணி ஆகும். அங்கே போய் தான் பிரீத் எடுக்கும், வேறு எங்கேயுமே எடுக்காது. பார்க்கலாம் இன்றைக்கி என்ன நடக்குங்க. அதே மாதிரி கால் சைடு பிளைண்டாக போகணும், கால் எப்போ ப்ரோ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 24,800க்கு மேலே. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லணும் அப்படின்னா 550, 700, 800 இந்த மூணு லெவலையும் ஒவ்வொரு லெவலையும் உடைக்கும் போது காலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? பட் ஓவராலாக காலுக்கு எப்போ ட்ரை பண்ணோம்னா 800க்கு மேலே போனால் மட்டும்தான் காலை ட்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து 25,000 வரைக்கும் அது ட்ராவல் ஆகும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் காலை ட்ரை பண்ணுறது வந்து ரெக்கமெண்டட் அல்ல. எனிஹவ் கைஸ், ஒவ்வொரு தடவையும் வீடியோ போடுறோம், நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். பட் லைக்ஸ் பற்ற மாட்டேங்குது, வியூஸும் பற்ற மாட்டேங்குது. ஸோ நிறையா வந்து ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட வீடியோவை, இன்னும் பல மக்கள் வந்து தெரிஞ்சுக்கட்டும் மார்க்கெட் வந்து எப்படி ப்ரெடிக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத. இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை அனுபவப்பட்டு, அதாவது சொந்த முயற்சி எடுத்து கொஞ்சம் ஃபெயில் ஆகி இப்போ பாஸ் மார்க் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். இன்னும் சென்டம் எடுக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு சில உதவிக்கரங்கள் தேவைப்படுது இல்லையா? டிஸ்கிரிப்ஷனை படித்து பாருங்கள். நான் ஒரு இப்போ நல்ல ஒரு பார்ட்னர் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி கிடச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள வச்சு நானும் என்னை வச்சு அவங்களும் வந்து லைஃப்பில் செல்ஃபாக சேர்ந்து முன்னேறலாம். அதான் நம்மளோட தாரக மந்திரமும் கூட. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும். உங்களுக்கு எதாவது ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் வந்து ஃபோனில் பேசிக்கலாம். Thank you guys. மறந்துடாதீங்க. நானும் உங்களும் முகமது. இது உங்களே AMM TRADING FFA channel. மறக்காமல் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர், அப்படியே உங்கள் நண்பருக்கு ஒரு சின்ன கமாண்டையும் கொடுத்துருங்க. Thank you guys, thanks for வாட்சிங்.